வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். அரசியல் பரபரப்பாயிருச்சு. திமுக மதுரையில் பொதுக்குழு கூட்டினாங்க. அப்புறம் அதே விடுதலை சிறுத்தை கூட ஒரு மாநாடு போட்டிருக்காங்க. அப்புறம் இன்றைக்கி கோயம்புத்தூரில் கூட ஸ்டாலினோட நாங்கள் ஒரு தொகுதி கூட இன்றைக்கி தோக்க மாட்டோம், அதாவது வரக்கூடிய தேர்தலில் ஒரு தொகுதி கூட தோக்க மாட்டோம் அப்படின்னு அவர் ஒரு பேட்டியை கொடுத்துருக்காரு. கம்யூனிஸ்டுகள் கூட நாங்கள் போன முறை மாதிரி 4 சீட்டு 3 சீட்டு பிச்சைக்காரத்தனமாக வாங்க மாட்டோம், இனிமேல் நாங்கள் 20 சீட்டு 25 சீட்டு கேட்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு குண்டத்துக்கு போட்டாங்க. இது கம்யூனிஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எதுக்க ஆரம்பிக்கிறாங்க விடுதலை சிறுத்தையும் கம்யூனிஸ்டுகளும். அதுக்கு காரணம் ஸ்டாலின் தான். இவர் சும்மா ஒன்றும் இது பண்ணலை, இது ஸ்டாலின் சொல்லி கொடுத்து தான் கம்யூனிஸ்ட்டும் விடுதலை சிறுத்தையும் சும்மா நினச்சி எதுக்குற மாதிரி எடுத்து அவங்க விஷயோட தள்ளிவிட பார்க்குறாரு ஸ்டாலின். அப்போத்தான் அந்த அணி வலுவான அணி ஆகும், நம்ம அப்போத்தான் ஜெயிக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு திட்டம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில நம்ம தேர்தல் வேறு என்ன 10 மாதம் தான் இருக்குது. நாம் ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஆகணும், நம்ம செயல்பாடை கூட்டணும். நம்ம என்ன முடிவு எடுக்க போகிறோம், நம்ம அவ்வளோ பெரிய ஆள் இயக்கமும் கிடையாது, இருந்தாலும் நம்மளுடைய செயல்பாடை கூட்டணும். இப்போ இதுக்கு இடையில மதுரை மாவட்டத்தை சுற்றிலும் ஒரு பிரச்சார பயணம் வைக்கலாம்னு ஒரு ஏற்பாட்டில் பேசி வச்சுருக்கோம். அதாவது எப்படின்னா, ஒரு 14 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கவர்மெண்ட் இதை கொண்டு வரணும் அப்படிங்கிறது மாதிரி நாங்கள் ஒரு மதுரை மாவட்டத்தை முழுவதும் ஒரு சுற்றுப்பயணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது இந்த மாதம் கடைசியாக இருந்தாலும் இருக்கலாம், இந்த மாதம் கடைசியாக பெரும்பாலும் அடுத்த மாதம் தொடக்கத்தில் கூட இருக்கலாம். இப்படித்தே ஒரு தேதி மட்டும் நான் கூடிய விரைவாக சொல்லிடுறேன். அதனுடைய என்னென்னா, பீடி சிகரெட்டு குடித்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனி இன்சூரன்ஸ் பண்ணி நஷ்டீடு கொடுக்கணும். அல்ல கவர்மெண்ட்டோ கம்பெனியோ கொடுக்கலாம். அது எப்படியோ எப்படியோ வேணாலும் கொடுத்துக்கலாம், யார் வேணாலும் கொடுத்துக்கலாம். ஏன்னா குடித்தா புற்றுநோய் உருவாக்கும்னு சொல்லிடுறீங்க, அது மீறி குடிச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவன் கைவிட்டுறதா? அதுக்கு மாற்று வழி ஏதாவது எடுக்கணும்ல. அதுக்காக எல்லாரும் குடிப்பேன், இன்சூரன்ஸ் கொடுத்தா எல்லாரும் குடிப்பேன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் தான் குடிக்காமல் பார்த்துக்கிறணும். இப்போ எதுவுமே கொடுக்காம இருக்கும்போதே குடிச்சிக்கிட்டு இருக்கேன், எதுவும் கொடுத்தா குடிப்பேன் அப்படின்னு நீங்களாம் நுண்டிச்சாக்கு சொல்லக்கூடாது. அதுக்குண்டான வழிமுறை நீங்கள் தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நம்ம வச்சுருக்கோம். அதே போல் தனி தொகுதிகள் பூரா தமிழ்நாட்டில் 40-50 வருஷமாக 50 55 வருஷம் 6 வருஷம் மாற்றாமையே போட்டாங்க அனாதை பிள்ளை மாதிரி. இப்போ கடைசியில் அதை மாற்றணும். 5 வருஷம் தான் ஒரு எஸ்சி தொகுதியாக இருந்தால் 5 வருஷம் தான் வேறு தொகுதி போயிடும் ஆட்டோமேட்டிக்காக. அவர் பெரிய ஆளாக இருக்கார், சின்ன ஆளாக இருக்கார், யாரும் தேவை யாரும் தேவையில்லை, யாரும் கோரிக்கை வைக்கிறேன் வைக்கல, சட்டமாக்கிட்டு அதான் மாறிக்கிட்டு போயிட்டே இருக்கும். நீங்கள் ஒன்றும் மாற்ற தேவையில்லை, 5 வருஷம் தான் அதான் மாறிடணும் சட்டம் போட்டுற வேண்டியானே. இதுலன்னதுக்கப்புறம் அது ஒரு கொள்கை, முக்கியமான கொள்கை. அப்புறம் இன்னொரு கொள்கை என்னென்னு கேட்டிங்கன்னா, எம்பி ஏழைகளுக்கு வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு ஆண்டுக்கு 50,000 1 லட்சம் 5,000 10,000 இப்படி சம்பாதிக்கிறவங்களுக்கு எம்பி எம்எல்ஏ சீட்டை இடஒதுக்கீடு 25% இடஒதுக்கீடு அதையும் கொண்டு வரணும். அதே போல் கிராமப்புறங்களில் மரங்கள்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு, மழை தண்ணியெல்லாம் குறைஞ்சிருக்கு, காற்று கெட்டிருக்கு, இப்படிலாம் பல காரணங்களால் மர இயக்கம்னு மர நடுவு இயக்கம்னு சொல்லி அரசாங்கம் நடத்துது, தனியார் நடத்துகிறாங்க, தொண்டு நிறுவனம் நடத்துகிறாங்க, இப்படி பல வாரம் பல விஷயங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து பத்தாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். 1000 பேர் கொண்ட கிராமத்துக்கு கண்டிப்பாக ஒரு 3000 மரங்கள், அதாவது 40 அடி உயரத்தில் 35 அடி உயரத்தில் இப்படி இருக்கணும். 3000 மரங்கள் இருக்கணும் 1000 பேர் கொண்ட கிராமத்துக்கு. அப்போனா பார்த்துங்க, 5000 பேர் கொண்ட கிராமத்துக்கு எவ்வளோ இருக்கணும், 10,000 கொண்ட கிராமத்துக்கு எவ்வளோ இருக்கணும், சட்டம் கொண்டு வரணும். அதை ஒரு பஞ்சாயத்தா 3000 1000 பேர் வாழ்றீங்களா, 3000 மரக்கண்டு எங்க, மரம் எங்க, இதை கேட்கணும்.
இப்படி கொண்டு வந்தாதே சட்டம் வாங்கணும். சட்டம் கொண்டு வந்தால் இந்த மரக்கன்று ஆட்டோமேட்டிக்காக வைப்பேன், பெருசாகவே யாரும் வெட்ட மாட்டேன், வயதுக்கு தொட மாட்டேன், அல்லது ஆர்வமாக இருக்கும். இப்படி பல விஷயங்களை இதில் பண்ணலாம். அதே போல் விவசாயத்தை பூரா பண்ணி அழிக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் நரி இனம் அழிஞ்சு போனதே காரணம். அந்த நரி இனத்தை கவர்மெண்ட் தான் வளர்க்கணும். அப்போ இதை பண்ணியை சுடவும் தேவையில்லை, விவசாயத்தை அழிக்கவும் தேவையில்லை, விவசாயிக்கு நட்டம் வராது. தேவையில்லாமல் நடவடிக்கை சுடுறேன், சட்டசபையை கூட்டிக்கிட்டு இதுக்கு ஒரு இப்போ காரசாரம் வாதமாக சுட அனுமதி கொடுத்துட்டேன், காட்டு விலங்குல இருந்து அதை எடுத்தாச்சு, இப்படி தேவையில்லை வாதமே தேவையில்லை. நிறைய வளர்த்துட்டா வேலை முடிஞ்சு வச்சு பண்ணியை பூரா அடித்து அதே தின்னுவிடும். குட்டியை தின்னுவிட்டா பெருசாக வராது. ஆக மொத்தம் அதை உருவாக்கணும். இப்படி முக்கியமான மிக மிக முக்கியமான கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி தான் இந்த நாங்கள் மதுரை மாவட்டத்தை புழுக்க பிரச்சார பயணத்தை தொடங்க போகிறோம். அதே போல் ஜாதி ரீதியாக இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது, பொருளாதார ரீதியாக இடஒதுக்கீடு தான் இனிமேல் நாட்டில் இருக்கணும். சுழற்சி முறையில் தான். ஒருத்தர் 10 லட்ச ரூபா, 5 ரூபா, 5 50,000, 1 லட்சம் தான் அந்த குடும்பத்தில் வருமானம் வருது அப்படின்னா அவருக்கு ஒரு பொருளாதாரத்தில் வசதி வாய்ப்பு கொடுக்கறதுக்காக அவருக்கு அரசாங்க வேலை, படிக்கிறதுக்கு வேறு வேறு மாதிரி சலுகைகள் கொடுத்துட்டா அந்த குடும்பம் மேலே வந்துடும். அப்போ அந்த குடும்பத்தை விட்டு அது நகண்டு போய்கிட்டே இருக்கும், அடுத்த குடும்பத்துக்கு போய்கிட்டே இருக்கும். சாதினா பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் சாதி தான். பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் அதை நீக்கவே முடியாது. ஏன் ஒரு யுகம் கூட நிற்கும். சாதியை ஒழிக்கிறதா சாதாரண விஷயம் நினைக்காதீங்க. இந்த ஒழிக்கவே முடியாது. ஒழிக்கக்கூடாது, ஒழிக்கக்கூடாது, ஒழிக்கவே வேணாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன் ஜாதி கட்சி தலைவர் போகிறான். என்ன காரணம்? அதுலேயும் சலுகை இருக்குது, அதுலேயும் கட்சி வச்சு நடத்தலாம். இப்படி பல விஷயம் இருக்குது. அதனால நம்ம சொல்லக்கூடிய விஷயம் இந்த மாதிரி ஜாதி ரீதியாக இடஒதுக்கீடே இருக்கக்கூடாது. ஒன்லி படிப்பு, ஒன்லி பொருளாதார ரீதியாக, ஏழையா பணக்காரனா, அது சுற்று பயணம் போய்கிட்டே இருக்கும், அது வாட்டு சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். சட்டம் தான் பூராமே. இது யாரும் நீ வந்து திரும்பி பார்க்க தேவையில்லை, நானும் திரும்பி பார்க்க தேவையில்லை. அதாவே சுழற்சி முறையில் வந்துக்கிட்டு இருக்கோம், போய்கிட்டு இருக்கோம். இதுதான் நம்மளுடைய கொள்கை, தீர்க்கமான கொள்கையே இதுதான். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதுக்கு நம்ம பெரிய லெவலில் ஆதரவை திரட்டணும். இதுக்கு குறைந்தபட்சம் ஒரு 100 ஆளுக்கு மேலே நம்ம சுற்றுப்பயணம் அணியில் 100 ஆளுக்கு மேலே வரைக்கும் கலந்துக்கிறாங்க. இதுக்கு எல்லாருடைய மக்களுடைய எல்லாருடைய ஏகோபித்த ஆதரவை வேணும். நோட்டீஸ் நாளைக்கு வெளியிட்டுருவோம். இன்றைக்கி தான் கொடுத்துருக்கோம், நாளைக்கு இந்த நோட்டீஸை வெளியிட்டுறோம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய அரசியல் லெவலில் அரசியலில் நம்ம யாரை ஆதரிக்கிறது, யாரை எதிர்க்கிறது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா எல்லாரும் பரபரப்பாயிட்டாங்க. அவங்க பெரிய கட்சிக்காரங்க எது வேணாலும் செய்யலாம், நம்ம சின்ன ஆள், நம்ம சின்ன ஆள். இதுக்கிடையில் அவர் சீமா என்னன்னாக்கா எங்கள் கல்லுது எங்கள் உணவு அது இதுன்ட்டு அவர் ஒரு புடா விட்டுக்கிட்டு இருக்காரு. கல் ஒரு போதை தானே, கல் ஒரு போதை தான், பிராந்தியும் ஒரு போதை தான். இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க எடுங்க. சீமானே இப்போ தண்ணி குடிக்கிறாருன்னு வைங்க, நம்ம பார்த்ததில்ல அவரை. சரக்கே அவர் சீமா குடிக்கிறார், கல் குடிச்சா அவர் போதை ஏறாது. திருப்பி அவராக பிராந்தி கடையை போயிட்டு கல்லை தூக்கி குப்பையில் ஓடுறார், பிராந்தி கடைக்கு போடான்றார் சீமானே. அப்போ போதைக்கு பத்தாது, போதை ஏறணும் மனுஷனுக்கு. போதையை பழகி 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 போதை கூடிக்கிட்டே வேணும், அப்படியே குறைச்ச போதை வராது. தென்னையில் போதை இருக்குது, பத்தாத போதையாக இருக்குது. பனையில் போதை இருக்குது, பத்தாத போதையாக இருக்குது. அதில் கூடுதலாக மெருகூட்டி போதையை கலக்கணும். அவங்க சொன்னதே உண்மை, சீமான் சொன்னதெல்லாம் சும்மா ஏற்றுக்கிற முடியாது. அதனால் உங்களுக்கு வருமானம் வரும் நீங்கள் நினைக்கிறீங்க, அப்படிலாம் வரவே வராது. வருமானம்லாம் அப்படிலாம் வராது. உங்கள் உணவு தமிழ உணவு கல், தமிழ உணவு பனை மரத்து கல், இப்படி வேணால் பேசிக்கு வேணால் நல்லாயிருக்கும், மேடையை போட்டு பேசலாம், பேரணி வைக்கலாம், நாட்டில் எது வேணாலும் பேசலாம், வைக்கலாம், மாநாடு கூட்டலாம். ஆனால் விஷயத்துக்கு வருதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது எப்படி போதைக்கு உருவாக்குவே நீங்கள் சொல்லுங்கள்.
தென்னை மரத்து விவசாயி நல்லா இருக்கா நான் குடிக்கிறேன், நான் கேட்கிறேன், குடிப்பானா? இல்லை இன்னைக்கு குடிச்சுக்கிட்டு இருக்கேன் பிராந்தி குடிக்கிறேன் பூரா பிராந்தி குடிக்கக்கூடிய முதல்ல நல்லா இருக்கணும்னா கூட 2 பாட்டில் வாங்க நான் குடிக்கிறேன், அவனுக்கு போதை ஏறணும். இதே கதை தான் உங்களுக்கும். தென்னை மர விவசாயிக்காதே அவனுக்கு தேவை அதெல்லாம் கிடையாது. தென்னை மர விவசாயி வாழ்ற சாகுற அவனுக்கு தேவையில்லை. பனை மரத்து விவசாயி வாழ்ற சாகுற அது அவனுக்கு தேவையில்லை. அவனுக்கு போதை வேணும்ப்பா. காசு கொடுத்து இரவு பகலா 24 மணி நேரம் உழைச்சிட்டு உங்களை கூட அது கொடுக்குறதுக்கு பலன் வேணும் அவனுக்கு. சும்மா நீ வாட்டு போதை இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் பச்சை தண்ணியை கொடுத்துக்கிட்டு இருந்தா இது விவசாயிக்கு கொடுக்குறேன், கல்லை கொடுக்குறேன், மண்ணை கொடுக்குறேன், இந்த குடி அப்படின்னா குடிப்பானா? சும்மா குடி அப்படின்னா அவனும் மக்கள் தான். நீ சும்மா விடு, அவனுக்கு கொடுக்க முடியுமா? அவனால கொடுக்க முடியாது. சரி, சும்மா கொடுக்கல, போதையெல்லாம் அவனு வாங்குவானா? அது வாங்க மாட்டேன். அப்புறம் கல்லு கடை மூடுறாப்புல இருக்கும், பிராந்தி கடை ஜொக ஜொக ஓடுறாப்புல இருக்கும். அப்போ இது வந்து மேலும் மேலும் பிராந்தி கடை ஓட்டத்தை வலுக்கூட்டுறதுக்காக பேசக்கூடிய பேச்சு இதெல்லாம். அதனால காலப்போக்கில் எது சாத்தியமோ எது சரியோ அதைத்தான் நம்ம பேசணும். அதனால நமக்கு நம்மளுடைய ஸ்டாண்டு ஒரே ஸ்டாண்டு தான். மது குடித்தாலும் சரிதான், செத்தியா இன்சூரன்ஸு தான், வேற வழியே கிடையாது. உடல் பாதிக்கப்பட்டுச்சா, டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்களா, மது குடிச்சா அவருக்கு போச்சா, 4 லட்சமோ 5 லட்சமோ வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டிய குடும்பத்துக்கு, அவ்வளோதான். இதில் எதுக்கு வேறு மாற்று வழி இல்லை. சரி, 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்தா இன்னொருத்தர் பக்கத்தில் வீட்டில் பிள்ளைகளாக குடிக்குமே அப்படிங்கிற நொண்டிச்சாக்கு நீ சொல்லக்கூடாது. குடிக்கக்கூடாது, நீ தான் பிரசங்கம் பண்ணணும். இப்போ குடிக்காம இருக்கேன், காசே கொடுக்கல, குடிச்சிட்டு தானே இருக்கேன். நீ குடிக்காதவே இருக்கேன், எல்லாருமே குடிக்கிறேன். பள்ளிக்கூடத்து மாணவர்லேருந்து மாணவிகளை முத கொண்டு எல்லாரும் குடிச்சிக்கிட்டே இருக்கேன். பிராந்தி குடிக்காதவன் யாரும் நாட்டில் ஆளே பார்க்க முடியாதியா. 2% பார்க்கலாம், 3% பார்க்கலாம், அவனும் குடிச்சிருவேன். இந்த 2% இருக்கான்ல, இன்னொரு ஒரு 2 வருஷம் பாருங்க, அவனும் குடிச்சிக்கிட்டு இருப்பேன். ஆக மொத்தம் எல்லாருமே குடிச்சிக்கிட்டே இருக்கேன். அவனுக்கு பாதுகாப்பு வேணும், அவனுக்கு பாதுகாப்பு வேணுமே, குடும்பத்துக்கு பாதுகாப்பு வேணும். இன்சூரன்ஸ் ஏன் கொடுத்தா என்ன நட்டாம போச்சு? என்ன நட்டாம போச்சு? அமெரிக்கா 700 ரோடு கொடுக்கலையா? 700 கொடுத்துருக்கான் இல்லையா? அம்மா நீங்கள் கொடுத்துட்டு போக இல்லையா? நமக்கு என்ன, கழுதையே கழுதுதாங்குது. பிராந்தி கடைக்காரன் கொடு, அரசாங்கம் வரி வாங்குறல கொடு, இன்சூரன்ஸுக்காரன் ஒரு பேரை போட்டு கொடு, டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்தா தானே கொடுக்க போற. சும்மா நீ கொடுக்க போகிறது இல்லையா? பீடி சிகரெட் குடிச்சதுல இவர் இறந்தாரு, இல்லை ஒரு உடல்நல பாதிக்கப்பட்டுருச்சு, அவன் டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்தா அவன் குடும்பத்துக்கு 4 லட்சம் 5 லட்சம் இழப்பீடு கொடு. பிராந்தி குடிச்சு அவர் இறந்தாரு அப்படின்னா அவன் குடும்பத்துக்கு 4-5 லட்சம் கொடுப்பா. இன்சூரன்ஸ் இல்லாமல் என்ன பண்றது சொல்லு? நிப்பாட்டவும் முடியலை. நாட்டில் அது வேணும், அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இதுக்கெல்லாம் மொட்டையாக பிடிச்சிக்கிட்டு அதை வேணாம் இது வேணாம் பதிலே இல்லாத ஒரு படமாக ஓட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா இது சாத்தியப்படாது. அதனால வரக்கூடிய தேர்தலை நோக்கி எல்லாரும் போயிட்டாங்க, நம்மளும் தேர்தலை நோக்கி போகிறோம். வரக்கூடிய நம்ம கொள்கை வந்து சமுதாய கருத்து, நாட்டை சீர்திருத்த கருத்து நம்ம கருத்து இருக்கும். சும்மா அவங்க மாதிரி தேர்தலுக்காக அதை நிப்பாட்டு, இதை இறக்கு, இதை ஏற்று அப்படிங்கிற வேலை நமக்கு இல்லை. நாளைக்கு இந்த நோட்டீஸ் வெளியிடுறோம், பார்த்துங்க.